உங்களுடைய எண்ணம் வந்து குவாலிட்டியான பிசினஸ். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 10 டன்னு பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட இப்போ எங்களுக்கு வந்து 2 டன்னு போகுதா, அதாவது குவாலிட்டியான கஸ்டமருக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் கொண்டு போய் சேர்த்துறோம்.
ம். ம்.
அதோட நாங்கள் வந்து எங்களுக்கு போதும்னு நினைக்கிறோம். இந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்குறனால இன்னைக்கு கூட எங்களோட ப்ராடக்ட் வந்து ஹை டிமாண்ட்ல இருக்கு.
ஓ! டிமாண்ட்ல இருக்கு.
ஓப்பனாக சொல்ல போனால் நேற்று தயாரித்த நெய்யை இன்னைக்கு அனுப்பிடுறோம்.
சரி, சரி.
நீங்கள் வேணா இன்னொரு 2 ஹவர்ஸ் இருந்து பாருங்க, அந்த நெய் வந்து ஸ்டாக் இருக்காது.
ஆ.
எகைன் இப்போ நம்ம காய்ச்சி இருக்கிற நெய் வந்து அந்த இடத்துல வந்து ஹோல்டு பண்ணுவோம்.
ஆ, ஆ. சரி.
அது நாளைக்கு ஈவினிங்குள்ள போயிடும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எப்பவுமே எங்களுக்கு வந்து டிமாண்ட் ஆர்டர் புக்கிங்ல தான் போயிட்டு இருக்கு ஒழிய ஒரு நாளும் ஸ்டாக் விழுகிற அளவுக்கு வராது. உடனே அதை வந்து ஒரு இடத்துல வச்சு குருணை விழுகிறதுக்காக நாங்கள் வந்து ஹோல்டு பண்ணுவோம்.
ஆ. ம்.
இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது மணல் மணலாக தெரியும் உங்களுக்கு. குவாலிட்டியான பட்டர்ல இருந்து காய்ச்சும் போது அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு நெய் கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க. இத வச்சு நெறைய மார்க்கெட்டிங் பண்றதுனால, ஒரிஜினல் எது, டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுல மக்களுக்கு நெறைய சிரமங்கள் ஏற்படுது.
அது வந்து நிறைய லேப் டெஸ்ட் தாங்க சார் இருக்கு. எங்ககிட்ட வந்து ஒவ்வொரு பேட்சுக்கு நாங்கள் வந்து லேப் டெஸ்ட் பண்றோம்.
ஆ.
அதை தான் நாங்கள் கொடுக்க முடியும்.
ஓகே.
வேணாம், மற்றபடி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுல டிஃபிகல்டிஸ் நிறைய இருக்கு.
சரி. சரிங்க சார்.